ஓம் சக்தி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரத்தை சார்ந்த வினோத்குமார் யோகலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி 7 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து மொதல் அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டு இரண்டாவது அமாவாசை சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து நம்ம ஆலயத்துக்கு பௌர்ணமி வளகாப்பு அம்மனுக்கு வளைகாப்பு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நன்னாளா நின்று அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும்புகழுமாக இருக்காங்களோ அதே போல இந்த குழந்தையும் அங்கத்துல கழுவினி இல்லாம இந்த சேலத்து மகமாய் வளர்த்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். 7 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 60 நாள்ல கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. நித்த நித்தம் ஆயிரக்கணக்கான பேர் அம்மாக்கு வேண்டுதல் கடன் செலுத்துறதும் வளைகாப்பு நடத்திக்கிறதும் உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறது நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்பிக்கையோட வந்த அத்துணை பேருக்கும் இந்த சேலத்து மகமாய் உடனுக்குடனாகவே முன்ஜன்ம பிணிகளை வேறறுத்து குழந்தை பேரை அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. எப்படிப்பா முத முதல்ல நம்ம கோயில் எப்படிம்மா உங்களுக்கு தெரியும்?
நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோங்க.
சரிங்கப்பா.
யூடியூப்பில் பார்த்து தான் வந்தோம்.
ம் சரிங்கப்பா.
யூடியூப்ல பார்த்தோன்னே வீட்லயே நான் ₹1 நாணயம் கட்டி பூஜை ரூம்ல வச்சுட்டோம்.
வந்துட்டு
சரிங்கப்பா.
வச்சுட்டோம். வச்சுட்டு மறுபடியும்
அப்பயும் எனக்கு வந்து எங்களுக்கு குழந்தை நிற்கணும்னு முழுசா நம்பிக்கை வந்துடுச்சு.
ம் சரிம்மா.
சரி வரலாம் வரலான்ட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் பார்த்து.
சரிம்மா.
அதுக்கப்புறம் திடீர்னு நினச்ச மாதிரி ஒரு முறை வந்து அந்த காணிக்கை பார்த்துட்டு சரி
ஆனால் ஒரு வருஷமா நம்ம யூடியூப் சேனலை பார்க்குறீங்க.
பார்த்து தான் இருக்கிறோம். வரதுக்கான
வரலான்ட்டு எங்களால் முடியல.
சரிங்கப்பா.
தீர்ப்பாட்டம் இல்லாமல் இருந்தது.
வந்து அந்த நாணயம்
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் வந்தோம்.
செலுத்திட்டு படையல் சாப்பிட்டு நைட் 12 மணிக்கு படையல் சாப்பிட்டு வந்தால் மறு மாதமே
சரிம்மா. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி 7 ஆண்டு காலம் எவ்வளவோ ஏச்சு பேச்சுகளுக்கு ஆளாகி எவ்வளவோ மன துன்பத்துக்கும் வேதனைக்கும் ஆள்பட்டிருப்பீங்க. நீங்க நம்பிக்கையோட வந்து இரண்டாவது மாசமே கருவை தக்க வச்சு உங்களுக்கு உயிருள்ள மறைக்கும் மறக்காத நிலையான சந்தோஷத்தையும் கொடுத்து உங்க குடும்பம் தழைச்சு தழைச்சு வளரக்கூடிய ஆண் வாரிசாவே அம்மா கொடுத்துருக்காங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைங்க. இதுக்கு முழுசாக நம்புறது
வார்த்தை இல்லாத சந்தோஷம், யாராலையும் வர்ணிக்க முடியாத சொல்ல முடியாத அளவுக்கு நிலையான சந்தோஷத்தை அம்மா கொடுத்துருக்காங்க.
இந்த samayapuram mariamman மட்டும் தாங்க முழுசாக நம்புகிறோம் நாங்கள். நான் அவங்க அந்த மாதிரி எல்லாம் ஒன்றோட நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அந்த அம்மாவோட அருளால் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறோம், நிம்மதியாக இருக்கிறோம்.
இப்போ பார்க்குறவங்க நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம், இங்கே போங்க.
கண்டிப்பா
நாங்களும் பல பேர் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறோம்.
கண்டிப்பாக நம்பிக்கை முழுசா
என்னோட கூட படிச்சவங்க கூட நிறைய பேர் இது மாதிரி இருக்காங்க.
சரிங்கப்பா,
அவங்களும் சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். அவங்களும் இப்போ ரெண்டாவது மாதம் வந்து சாப்பிட்டு போயிருக்காங்க, வந்துருக்காங்க.
கண்டிப்பா நீங்க சொல்லி அமுச்சு விட்ட தம்பதிகளுக்கும் இந்த சேலத்து மகமாய் முன்ஜன்ம சாபப்பிணி கர்ம பலனை நித்த நித்தம் வாதாடி நிலையான கருவை தக்க வைக்கணும்னு நானும் வேண்டிக்குவேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. உங்க நம்பிக்கை வீணடிக்காம இரண்டாவது மாதமே கருவை தக்க வச்சு அதிசயம் நிகழ்ந்திருக்காங்க. உங்க உயிர் உள்ள வரைக்கும் நீங்க அம்மாவை மறக்காம அவளை நினைச்சிருந்தா அதுவே போதும், வேற எதுவும் தேவையில்லை.
கண்டிப்பாங்க சாமி, கண்டிப்பாக சாமி, ரொம்ப நன்றி சாமி.
அம்மா வேற எதுவும் உங்ககிட்ட எதிர்பார்க்க போறதில்லை. நீங்க உயிருள்ள வரைக்கும் அந்த குழந்தை தலையெடுத்து அந்த குழந்தை பிறந்து தலைமுறை தலைமுறைக்கு இந்த அம்மா வழிபாடு செய்துட்டு இருப்பீங்க.
கண்டிப்பாக
அது எல்லாரும் வேண்டிக்க இந்த சேலத்து மகம்.
இன்னும் எங்களை மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்லி அனுப்புவோம் சாமி. ஏன்னா நாங்கள் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாது.
கண்டிப்பா
அதில் எவ்வளோ பேர் இருந்தாலும் அதை சொல்லி அனுப்புறதுக்கான உங்கள் கடமை எனக்கு இருக்குது.
இப்ப நீங்க இதே மாதிரி எவ்வளவோ பேர் கருத்தங்கனவங்க இந்த கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு நிச்சயமாக கருத்தங்குன்னு சொல்றாங்க. அப்படி சொன்னாலும் ஏப்பா நீ உனக்கு கிடைச்சிருச்சு எங்களுக்கு கிடைக்குமா நம்பிக்கை இல்லாதவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. நம்பிக்கையோடு அவ கால் கடக்க காத்திருந்து 5 மணி நேரம், 10 மணி நேரம், 15 மணி நேரம் கால் கடக்க காத்திருந்து கையேந்தி மடியேந்தி கண்ணீர் சிந்தி உன் மடியை தேடி வந்துட்டேன், உன் பாதத்தை சரணடைய வந்துட்டேன், எனக்கு மடிப்பிச்ச குடுமான்னு சொல்லி அத்தனை பேர் அம்மா முன்னாடி கண்ணீர் சிந்துறாங்க. இப்ப நீங்க என்ன பாவ பலன் செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியாது, உங்களோட முன்னோர்கள் என்ன சாபப்பிணி கர்ம பலன் வாங்கினாங்கன்னு உங்களுக்கும் தெரியாது. எல்லாம் வல்ல இந்த சேலத்து மகமாய் உலகத்தை படைச்ச உய்விக்கக்கூடிய இந்த மகமாய்க்கு தெரியும். நீங்க எப்படி அம்மா கிட்ட வாதாடுறீங்களோ அம்மா உங்களுக்காக நித்த நித்தம் வாதாடுவாங்க. நித்த நித்தம் வாதாடி உங்க பாவ கணக்கெல்லாம் தீர்த்து நீங்க அம்மாவை மடி சுமந்து இறக்கும் போதே உங்க மடியில இருக்கிற சுமையெல்லாம் பாவப்பிணியெல்லாம் அவ வேறறுத்து நிலையான கருவாக அம்மா தக்க வச்சு கரை சேர்த்துவாங்க. ஓம் சக்தி பராசக்தி. இந்த பௌர்ணமி நன்னாள்ல இத்தனை பக்தர்கள் அம்மாவுக்கு வளைகாப்பு நடத்த தேடி வந்திருக்காங்க.
ஓம் சக்தி பாரு,
அத்தனை பேத்துக்கும் இந்த ஆனி மாசம் வளைகாப்பு வந்திருக்காங்க. அடுத்த ஆணிக்குள்ளதாக இந்த சேலத்து மகமாய் வாதாடி அத்தனை பேத்துக்கும் குழந்தை பேரை கொடுக்கும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
சாமி ஒரே ஒரு தம்பி ஃப்ரெண்டு வந்து டாக்டர், அவங்க ஒய்ஃப்க்கு வந்து குழந்தை பிறக்காது சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்டாங்க.
சொல்லுங்க. சரிங்க.
கொடுத்துட்ட பிறகு வந்து அவங்க வந்து நாங்கள் சொல்லி இங்கே வந்தாங்க.
சரிங்கப்பா.
வந்து கன்சீவ் ஆகிட்டாங்க, குழந்தையும் பிறந்துச்சு.
அவங்க சிஎம்சியில், வேலூர் சிஎம்சியில் நம்பலை டாக்டர்.
அங்கே போக சொன்னால் டாக்டர் நம்ப மாட்டேன்றாங்களாம், எப்படி
ஏன் என்ன காரணம்?
அது கரு வந்து நிற்காது, குழந்தை நிற்காதுன்னு சொல்லிட்டாங்க
பிறந்துச்சுன்னு. அவங்களுக்கு உடம்புல பிரச்சனை,
அவங்க எந்த மாவட்டமா?
டாக்டரு.
பிறக்காதுன்னு சொன்னாங்க.
சரிங்க, அவங்க வந்து டாக்டரு, அவங்களோட மனைவி
அங்கே தான் வேலூர் மாவட்டம் தான், குடியாத்தம் தான் அவங்களும். அவங்களும் வந்து காணிக்கை செலுத்தி போயிட்டாங்க. அது பெரிய இது, பெரிய
அதான்
டாக்டருக்கே
அதிசயம்.
அவங்களாலேயே நம்ப முடியாத அதிசயத்தை
நம்பலைங்க.
சாமி இருக்கிறாங்க, அங்கே தான்
அம்மா நிகழ்த்தி இருக்காங்க.
சிஎம்சியில் இருக்கிற டாக்டரே
அம்மன் இருக்கிறாங்க.
டாக்டராலேயே உனக்கு முடியாதுன்னு சொல்லி நம்பிக்கையோட தேடி வந்து அவ படையில அவளால முடியாது ஏதாவது இருக்காமா?
நம்பலைங்க.
அவங்க சொல்லும் போதே எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் அந்த அம்மாவை நேரில் பார்த்த மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு.
கண்டிப்பா. சரிம்மா, அவங்களையும் நம்ம ஆலயத்தை தேடி வந்து சாட்சியா நிக்க சொல்லுங்க. கண்டிப்பாக நான் வந்துட்டு போயிருக்காங்களா?
வந்து போயிருக்கிறாங்க சாமி அவங்க. வந்து போயிருக்கிறாங்க.
செஞ்சு நேர்த்திக்கடன் செஞ்சுட்டு போயிட்டாங்க.
சாட்சி நின்றுருக்காங்களா?
வந்து எங்களுக்கு சொன்னாங்க. சுரேஷ்ன்ட்டு பேர், டாக்டர் பேர்.
சுரேஷ் சாட்சியா நின்றுருக்காங்களான்னு மட்டும் கேளுங்க.
தெரில, அது மட்டும் கேட்கல சாமி.
சரிங்களா? நன்றிம்மா.
மண்டி போட்டு அழுந்தாவே அந்த ஆயா மடி பிச்சை கொடுத்துருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றிங்க சாமி. ரொம்ப சந்தோஷம்.